ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளையும் ஆண்டவர் கிருபையாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருக்கு பிரியமாய் நடவுங்கள், அவரை நேசியுங்கள், அவர் கொடுக்கிற வார்த்தைகளுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். ஆம் பிரியமானவர்களே, அவமதித்தல் தேவனுடைய பார்வையிலே பாவமாக பார்க்கப்படுகிறது. இந்த அவமதித்தல் என்றால் என்ன? மற்றவர்களை இன்சல்ட் பண்ணுவது. ஆங்கிலத்திலே இன்சல்ட் என்கிற வார்த்தை அதற்காக பயன்படுத்தப்படுகிறது. சில வேளைகளில் சிலர் மற்றவர்களை அற்பமாக, அசட்டையாக பார்ப்பார்கள். ஒரு நாளும் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட காரியத்தை செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்று சொல்லி கேட்ட வசனம் நம்மை எச்சரிக்கிறது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் விபச்சாரம், வேசித்தனம், கொலை, களவு போன்றவைகள் தான் பாவம் என்று. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மற்றவனை அவமதிக்கிறவன் கூட பாவம் செய்கிறான். ஏனென்றால் நாம் மற்றவனை அவமதிக்கும் போது அவனுடைய உள்ளம் வேதனைப்படும். தேவன் அவன் பட்சத்தில் கடந்து போய்விடுவார். நாம் மற்றவனை அவமதிக்கும் போது நமக்குள்ளே நம்மையும் அறியாமல் பெருமை வந்துவிடும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆகினால் பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் அற்பமாக பார்க்க வேண்டாம், அசட்டை பண்ணிவிட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் மேல் என் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார். வேதத்திலே தாவீதின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம். அவன் ஆண்டவருடைய பெட்டிக்கு முன்பதாக சணல் நூல் ஏபோத்தை தரித்தவனாக முழு பலத்தோடு நடனமாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினானா. எல்லா ஜனங்களும் ஆண்டவரை கனப்படுத்தினார்கள். ராஜாவாக இருந்த தாவீது அப்படிப்பட்ட காரியத்தை செய்த பொழுது அவன் மனைவியாகிய மீகாள் என்பவள் அவள் ஜன்னல் வழியாக பார்த்து இருதயத்திலே தாவீதை அவமதித்தாள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஆண்டவருடைய பார்வைக்கு பொல்லாப்பாயிருந்தது. அவள் வாழ்நாளெல்லாம் பிள்ளையற்றவளாகவே காணப்பட்டாளாம். பாருங்கள், பிறனை அவமதிக்கிறது பாவம் என்று நீதிமொழிகளில் நாம கேட்ட வசனம் சொல்லுகிறது. இருதயத்திலே அவமதித்த போதே தேவன் அதற்குரிய தண்டனையை கொடுக்கிறவராயிருக்கிறார்.
யாரையும் அற்பமாக பார்க்க வேண்டாம். சிலரை நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் பெரிய லெவல்ல இருக்கிறவர்களோடு மாத்திரம்தான் பேசுவார்கள், தங்களுக்கு இணையானவர்களோடு மாத்திரம் பேசுவார்கள். மற்ற எளிமையானவர்கள் வந்து பேசும்போது அதை கேட்கக்கூட மாட்டாமல் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி அனுப்பி விடுவார்கள். இது அவமதித்தல். சில பெற்றோர் பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுக்கும்போது இந்த நாட்களில் இருக்கிற பிள்ளைகள் என்ன சொல்லுகிறார், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் அமைதலாயிருங்கள் என்று சொல்லி வார்த்தைகளினாலே காயப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் அவமதிப்பதின் அடையாளம். தேவன் அதை அருவருக்கிறார். பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். ஒரு நாளும் யாரையும் அற்பமாக எண்ணாதிருங்கள். முடிந்தால் உங்களுக்கு அருகாமையில் உள்ளவர்களை உங்களிலும் மேன்மையானவர்களாக கருதி அவர்களை கனம் பண்ணுங்கள். வேதம் சொல்லுகிறது, கனம் பண்ணுகிறதில் கூட ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள் என்று. ஆகையினாலே யாரையும் அவமதிக்காமல் தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை மேன்மைப்படுத்துங்கள், கனப்படுத்துங்கள், நேசியுங்கள். அப்படி நீங்கள் செய்யும்போது ஆண்டவர் கிருபையை சம்பூர்ணமாய் உங்களுக்கு கொடுத்து இன்னும் மேன்மேலும் உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் என்கிற சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் அவமதிக்காமல், அற்பமாய் பார்க்காமல் அவர்களை மேன்மையானவர்களாய் கருதி உம்முடைய வார்த்தையின்படி நடந்து கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, யாரையும் அற்பமாக பார்க்காதிருங்கள். ஆமேன்.